ஹலோ மக்களே, இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி பார்க்கலாமா? புழுங்கரிசி மிளகு அடை. புழுங்கரிசி ஒரு டம்ளர் எடுத்து நல்லா ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகு உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி, ஜீரகம் வேணுன்னா போட்டுக்கலாம், எனக்கு பிடிக்கும் அதனால் போட்டேன். போட்டு ஒரு கப்பு அரிசினா ஒரு அரை கப்பு தேங்காயை அப்படியே மிக்சியில் போட்டு அப்படியே அதையும் நல்லா சேர்த்து அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு அதையும் அதில் போட்டுட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இந்த புழுங்கரிசியும் நல்லா அரைச்சிட்டு மாவு கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும், ரொம்ப தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். ஏன்னா இதில் வெறும் அரிசி மட்டும், அரிசி மிளகு தேங்காய் அவ்வளோதான். இந்த கருவேப்பிலை கிருவேப்பிலை கூட எதுவும் வேண்டாம். அந்த மிளகோட காரம் அதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா நெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா என்னைய கேட்டால் தேங்காய் எண்ணெய் பெஸ்ட்டு, இல்லைன்னா நல்லெண்ணெயோ கடலெண்ணெய் எது இருக்கோ பெஸ்ட்டு. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றினேன். ஸோ இந்த மிளகோட காரம், அதுக்கப்புறம் அந்த தேங்காயோட வாசனை, அந்த மிளகோட வாசனை, புழுங்கரிசிக்குன்னு ஒரு ஸ்மெல் இருக்கும்ல அதனோட வாசனை எல்லாம் சேர்ந்து இது வந்து அப்படியே புளிக்க கிளிக்க எதுவுமே வைக்க வேண்டாம். மாவு இல்லை அப்படின்னா அரிசியை மட்டும் ஊற வச்சு இதை பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே சாப்பிட்டா ஆஹா பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.